மீனராசி என்பவர்களுக்கு நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சி எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்ப்போமா. இப்போ ஜென்ம சனி என்ன பண்ணும்? இதனால் வேறு விரயம் கொடுத்துச்சா? அப்போ விரயம் கொடுக்கல அப்படின்னா ஜென்மத்தில் விரயம் கொடுக்கும். என்ன ஜென்மத்தில் விரயம் கொடுக்கும்? உடல் ரீதியான சில கான்சியஸ் வேணும், சில விதமான முன்னெச்சரிக்கைகள் வேணும், அதில் சில விதமான தொந்தரவுகளை கொடுக்கும். பிறக்கிற குழந்தை மீனராசியில் பிறக்கும்போது கொஞ்சம் மருத்துவ செலவுகளை அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய அவசியம் வரலாம். பருவ காலம் எட்டும்போது அந்த பருவ காலத்தில் பருவம் அடையாமல் கொஞ்சம் தாமதிக்கலாம், முன்னவோ பின்னவோ மாறுபடும். அதே மாதிரி கல்யாண வயதை எட்டக்கூடிய அந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணங்கள் தடைபடலாம். அதை தாண்டி வரக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணலாம். என்ன ஸ்ட்ரகிள்? ஸோ ஒர்க் பண்ண முடியல, ஒர்க்கிங் ஸ்டேஷன் அதிகமாக இருக்குது, நான் இங்கேருந்து அங்கே போகணும் இருக்கு அப்படிங்கிற ஒரு மாற்றம் ஏற்படலாம், ஏற்படும். சரீரத்துக்கான அங்கீகாரம் நம்ம போகிற இடத்துல கொடுக்கக்கூடிய மரியாதைகள், மதிப்புகள், அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் சில இடங்கள்ல நம்மளை மனசை வருத்தப்பட வைக்கும். பேரு புகழ் அந்தஸ்து அவமானங்கள் சந்திக்காத மனுஷனே கிடையாது. பேரு புகழ் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு உண்டு. சந்தித்த மனிதர்கள் அவமானம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் உண்டு. அவமானங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான் ஜென்மசனி. பொருளாதார தொழில் சார்ந்த இப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பத்தாம் வீட்டை பார்க்குறாரு சனி பகவான். தொழிலில் நிறைய சிந்தனைகள் நமக்கு வரணும், வரும், வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறச்ச நாம் அதெல்லாம் நம்ம மாறுபடணும் இல்லையா? அதே மாதிரி சில சில ஒரு விவாதங்களையும் வாதங்களையும் தவிர்த்துட்டோம்னா, விவாதங்களையும் வாதங்களையும் தவிர்க்கணும், ஜீவனங்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். நல்ல சிந்தனை, நல்ல விதமான ஒரு பொருள் அமைப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏதாவது வீடு நிலங்கள் வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. இல்லை ஏற்கனவே கட்டிகிட்டு இருக்கிற வீடு, இல்லை நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அதனால் அதுலேருந்து பணம் எடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பொருள் நெருக்கடின்னு ஒன்று வரும். ஆனால் ரன்னிங் கேபிட்டலுங்கிறதுல போய் நம்ம வந்து கை வைக்காமல் இருக்கக்கூடிய எவ்வளோ சேவிங்ஸ் இருக்கோ அதை நீங்கள் வந்து கட்டுறது தான் சிறப்பாக இருக்கும். வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்துல முதலாவது பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன? இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலேருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்க இருப்பார்? ரெண்டே கால் வருடம் இருக்கிறார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி அங்கதான் இருக்கார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய நடைபெறக்கூடிய நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்ப திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு ச ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நடக நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனி பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதைத்தான் வழக்க இதை தான் நாம் வந்து வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போது இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. ஆகினால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்க நீங்க ஏத்துங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சாலும் சனி பகவானுக்கு நம்ம வந்து வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என்னுடைய என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி மீனராசி என்பவர்களுக்கு நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சி எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்ப்போமா. இந்த சனி பெயர்ச்சிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு வந்து மீனராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார் சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில். ஆனால் இப்போ ஜென்ம சனியாக வரப்போகிறாரு. வர இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஃபைன். சரி, இருக்கிற ஏழரை சனியிலேருந்து இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு வரோம் அப்படின்னா ஒரு இரண்டரை ஆண்டுகள் நம்ம முடிச்சிட்டோம். ஏழரை வருஷத்துல மீனத்திலையும் மேஷத்திலையும் இருக்க போறாரு. அது வரல உங்களுக்கு ஏழரை சனி. சரி, மீனத்துக்கு உரியவர் பகவான் குரு. அப்ப மீனராசி நீங்க. மீனராசியில என்னென்ன நட்சத்திரங்கள்? பூரட்டாதி நான்காம் பாதங்கள், உத்திரட்டாதி நாலு பாதங்கள், ரேவதி நாலு பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள் மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு மூணுல இருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு அனுகூலம் இல்லை அவர். ஏன்னா ராசிநாதன் மூணாம் வீட்டில் போகிறது அவ்வளோ அனுகூலம் இல்லை. ஆனால் இப்போ சனி என்னென்னா பன்னெண்டுல இருந்தாருப்பா பரவாயில்ல, சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ நான் அவர் வீட்டுக்கே வராரு, குருவோட வீட்டுக்கே சனி பகவான் வராரு. அதான் மீனராசி என்பவர்கள் உங்களுக்கு ஜென்மத்தில் வராரு. காலபுருஷ தத்துவப்படி அது பன்னெண்டாம் வீடு. அது பன்னெண்டாம் வீடு காலபுருஷப்படி இருக்கட்டும். நீங்கள் ஜென்மம் தானே, அதாவது நீங்கள் மீனராசிங்கிறது ஜென்ம சனி தானே. இப்போ ஜென்ம சனி என்ன பண்ணும்? இதனால் வேறு விரயம் கொடுத்துச்சா? அப்போ விரயம் கொடுக்கல அப்படின்னா ஜென்மத்தில் விரயம் கொடுக்கும். என்ன ஜென்மத்தில் விரயம் கொடுக்கும்? உடல் ரீதியான சில கான்சியஸ் வேணும், சில விதமான முன்னெச்சரிக்கைகள் வேணும், அதில் சில விதமான தொந்தரவுகளை கொடுக்கும். எந்த வயசுக்கு எப்படி கொடுக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பிறக்கிற குழந்தையும் மீனராசி இருக்குது, பிறந்த குழந்தையில வயதை வயது வளர்ந்து வரக்கூடிய மீனராசி இருக்காங்க, வயதை தாண்டிய பூ அதாவது பருவ காலத்தை எட்டிய மீனராசி இருப்பாங்க, இல்லை ஒரு கல்யாண வயசை எட்டக்கூடிய மீனராசி இருப்பாங்க. இப்படி வெவ்வேறு விதமான அந்த வயதிற்கு ஒட்டிய பலன்கள் மாறுபடும். இப்போ மீனராசி என்பவர்களை பொறுத்த அளவில் இப்போ ஜென்மசன் ஜென்மசனின்னா அந்த ஜென்மசனிக்கான விளக்கம் கொடுக்கணும் இல்லையா? பிறக்கிற குழந்தை மீனராசியில் பிறக்கும்போது கொஞ்சம் மருத்துவ செலவுகளை அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய அவசியம் வரலாம். பருவகாலம் எட்டும்போது அந்த பருவ காலத்தில் பருவம் அடையாமல் கொஞ்சம் தாமதிக்கலாம், முன்னவோ பின்னவோ மாறுபடும். அதே மாதிரி கல்யாண வயதை எட்டக்கூடிய அந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணங்கள் தடைபடலாம். அதை தாண்டி வரக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகுகளை ஃபேஸ் பண்ணலாம். என்ன ஸ்ட்ரகிள்? ஸோ ஒர்க் பண்ண முடியல, ஒர்க்கிங் ஸ்டேஷன் அதிகமாக இருக்குது, நான் இங்கேருந்து அங்கே போகணும் இருக்கு அப்படிங்கிற ஒரு மாற்றம் ஏற்படலாம், ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படலாம்னா இன்டெஃபினட்டுன்னு அர்த்தம், ஏற்படும்னா டெஃபினட்டுன்னு அர்த்தம். ஆனாலும் கூட கடவுள் இல்லையே ஜோதிடர், அதனால் ஜோதிடருங்கிறது ஒரு வழிகாட்டுதல். ஆகையினால நம்ம இப்படி தான் சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்டெஃபினட்டுங்க மாரி இந்த அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம், ஒரு முன்னெச்சரிக்கைக்கான ஒரு முன் உதாரணங்களாக எடுத்துங்க. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் வந்து இது ஒரு அசம்ஷன் தான், இப்படி தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விதிச்ச விதி இருக்குது. அந்த விதியை அந்த விதியை அடிப்படையில் தான் நம்ம சொல்ல முடியும், அந்த விகிதாச்சாரத்துக்கு அடிப்படையில் தான் சொல்ல முடியும். ஆகவே இப்போ இந்த காலகட்டத்துக்கு மீனராசிக்கு என்பதுக்கு ஜென்ம சனி அப்படின்றது இதெல்லாம் தரும் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் நாளைக்கு விழிப்புணர்வாக இருக்கணுங்க சொல்லக்கூடிய பதிவு தான் இது. எதையுமே எந்த காலகட்டத்திலையுமே எந்த ராசிக்காரர்லையுமே எல்லா விதமான ராசிக்காரர்களுமே எல்லாத்தையுமே ஒரே மாதிரி எடுத்துக்க முடியாது. அதில் சில இடங்கள்ல கொஞ்சம் மிகைப்படுத்துறது உண்டு, சில குறைபாடுகளும் உண்டு. ஏன்னா இப்போ நியாயமாக சில ராசிகளுக்கு ரொம்ப அதிகமாக சொல்லுவோம், அதுக்கான அவர் ஆதிபத்திய பவர் அந்த இடத்துல வந்து உட்கார்றாரு, அது நல்ல பலனை கொடுப்பார். அதே மாதிரி இப்போ இந்த மீன ராசிக்கு ஜென்மத்தில் உட்கார்றாரு, ஜென்மன்னா சரீரம், சரீரத்தில் உபாதைகள் கொடுப்பாருன்னா வயசுக்கு தகுந்த மாதிரி உபாதைகள் கொடுப்பாரு. அப்போ எழுபதுலேருந்து எண்பது வயசு தாண்டவங்களுக்கு அவங்க ஆயுள் பலம் அதோட முடிஞ்சிடுமாங்கிற மாதிரி அர்த்தம் கொள்ளக்கூடாது. அப்படி அர்த்தம் இல்லை. சரீர உபாதைகள்ங்கிறது சின்ன சின்ன மருத்துவ செலவில் தர்றது தான் அது. அப்போ சரீரத்தில் மட்டும்தான் கொடுக்குமா ஜென்ம சனி அப்படின்னா, ஜென்மங்கிறது சரீரங்கிறது நோயை மட்டும் குறிக்கிறதல்ல, இந்த சரீரத்துக்கான அங்கீகாரம்னு ஒன்று இருக்குது. சரீரத்துக்கான அங்கீகாரம்னா நம்ம போகிற இடத்துல கொடுக்கக்கூடிய மரியாதைகள், மதிப்புகள், அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் சில இடங்கள்ல நம்மளை மனசை வருத்தப்பட வைக்கும். இப்போ புரியுதா? நோய் மட்டும் இல்லை, சரீர உபாதைகள்னு உண்டு. அது நோய் நீங்கிடும். நோய்க்கான மருத்துவத்தை நான் சொல்லும்போது அந்த நோய் நீங்கும், அந்த மருத்துவத்துக்கான தொடர்ச்சியான ஒரு முயற்சி இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல நம்ம ப்ரெசன்ஸ் ஆகிறோம், அந்த ப்ரெசன்ஸ் அந்த ப்ரெசன்டேஷன் நம்ம பண்ணும்போதோ இல்லை அவர் நமக்கு இந்த இந்த ப்ரெசன்ஸுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கும்போதோ இருக்கக்கூடிய சின்ன சிக்கல் ஏற்படும். இப்போ நம்மளுடைய அந்த ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது அந்த இடத்துல கொஞ்சம் நமக்கு தொய்வை ஏற்படுத்தும். ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்னா என்ன? நான் வந்து இந்த தகுதி உள்ளவன், இந்த தகுதிக்கு இதற்கு வேண்டி மதிக்கப்படக்கூடியவன், எனக்கு அந்த மரியாதை தரப்படவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலையை உங்களை தள்ளப்படும். நான் இந்த கேட்டகரி உள்ளவனாச்சே, எனக்கு இந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமேங்கிற ஒரு ஆதங்கம் உங்கள் மனசில் வரும். இது எல்லா மீனராசிக்காரர்களும் இந்த இரண்டரை ஆண்டு காலில் நீங்கள் கண்டிப்பாக சந்திக்கலாம். இன்கேஸ் அப்படி நீங்கள் சந்திக்கலைன்னா என்னை திறன் தொடர்ந்து முடைய முயற்சிக்கலாம், என்னை சந்திப்பதற்கோ இல்லை என்னோட தொலைபேசியில் பேசுவதற்கோ இல்லை, இது நடக்கும். இதனால நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இழப்பு எல்லாம் ஒன்றும் கிடையாது. மன ரீதியாக சின்ன சின்ன வருத்தங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். இதை சொல்கிறது ஜோசியர், சொல்லி கேட்கக்கூடியது மக்கள் நீங்கள். அதனால இது எந்த ஒரு காலகட்டத்திலையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா you are a right person. But இதானே உண்மை. பாசிட்டிவாக எடுத்துங்க, நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ அப்ஸ் அண்ட் டவுன் இல்லாத லைஃபே யாருக்குமே கிடையாது. பேரு புகழ் அந்தஸ்து அவமானங்கள் சந்திக்காத மனுஷனே கிடையாது. பேரு புகழ் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு உண்டு. சந்திச்ச மனிதர்கள் அவமானம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் உண்டு. அவமானங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான் ஜென்மசனி. இதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும், அவ்வளவு. இப்போ ஜென்மசனிங்கிறது அவமானங்கள். சில நேரங்கள் நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட மாட்டோம். நமக்கு திறமை இருக்கும், ஆனால் அந்த திறமைக்கான அங்கீகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், ஆனால் அதற்கான அங்கீகாரம் அங்கே மதிக்கப்படாமல் இருக்கும். இதுதான். இது எதனால அப்படின்னு கேட்டால், அவர் வந்து லாபத்துக்கும் உரியவர், பன்னெண்டுக்கும் உரியவர். யாரு? சனி. மீனராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு அதிபதியும் அவரே, பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் அவரே.
ஆனால் எங்கே பார்க்குறாரு? நியாயமாக அவர் வந்து ராசிநாதனை மூன்றாம் பார்வையாக பார்க்குறாரு. மீன ராசிக்கு ஏழாம் வீடுங்கிறத கன்னியை பார்க்குறாரு. மீன ராசிக்கு பத்தாம் வீடுங்கிறதை பத்தையும் பார்க்குறாரு மீனத்திலிருந்து. அப்போ பத்துங்கிறது பதவி, அங்கீகாரம், பேரு, புகழ் இது. அதே மாதிரி ஏழுங்கிறது நம்முடைய கலத்திரபாவம், நமக்கு இருக்கிற ஒன்னோட ஒன்று ஒத்து நண்பர் வர்க்கம், கூட்டு தொழில், இதெல்லாம் இருக்கக்கூடிய சின்ன அவமானங்கள். எனக்கு நான் எனக்கு நான் கிடைக்க வேண்டியது கிடைச்சிதானே, அப்போ அவனுக்கு ஏன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் தடுக்கிறீங்கிற வார்த்தை உங்கள்கிட்ட வரும். யார்கிட்ட வரும்? எதிராளிக்கு நீங்கள் அந்த வார்த்தையை கேட்க வேண்டிய அவசியம் வரலாம். அது உங்களுடைய சுய கௌரவத்தை சின்னதாக உங்களை சோதிக்கலாம். வேலைதான் இது நடக்கும். உங்கள் சுய கௌரவத்தை சோதிக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இதுதான் ஜென்ம சனி. இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால உடனே நம்ம படுத்துருவோம், உடனே நம்ம அவமானப்பட்டுருவோம், உடனே நமக்கு வந்து மருத்துவ சொல் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கூடாது. சின்ன சின்னதாக அப்படி கொடுக்க கொடுத்தால்தான் அந்த கிரகம். ஆகையினால எதை எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறத வச்சு தான் ஜோதிடம் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். நீங்கள் ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். பலன்கிறது வேறு, பயன்கிறது வேறு. பலன் நான் சொல்றது, பயன் நீங்கள் அனுபவிக்கிறது. அதனால ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றையும் ஒன்றாவோட ஒன்று தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா சுவையாக இருக்கும். நீங்கள் தொடர்பு படுத்தி பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய என்ன சார், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லா மக்களுமே வெரி இன்டெலிஜென்ட் பீப்புள். ஏதோ ஒரு விதத்தில் அவர்கிட்ட இருக்கிற அந்த திறமை வெளிப்படும், பிரமாதமாக வெளிப்படும். உபகாரி, நாங்கள் அடிக்கடி மீனராசிக்காரர்கள் உப நிறைய உபகாரின்னு சொல்லுவோம். அப்போ எல்லாரும் உபகாரியாக இருக்காங்களா? உபகாரின்னா என்ன? எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னா எல்லாருக்கும் இருக்க முடியுமா? இருந்தால் உலகம் ஒத்துக்குமா? அப்படி இல்லை. சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த மாதிரியான ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவங்க அப்படின்னு தான் பொருள் எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ that இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜென்ம சனிங்கிறத இந்த மாதிரியான சின்ன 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 விவரங்களை நம்ம நம்ம உட்படுத்தி கொள்றோம், ஆட்படுத்தி கொள்ளிக்கணும். இதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நம்மளை டியூனிங் பண்ணிக்கணும், தயார்படுத்திக்கணும், இவ்வளவுதான். அதனால இப்போ நம்ம வந்து இந்த மீனராசி அன்பு மீனராசி அன்புகளுக்கு ஜென்ம சனி சரீர உபாதைகள் அப்படிங்கிறது காஷி கான்சியஸ் இருக்கிறது நல்லது தானே சார், முன்னெச்சரிக்கை இருக்கிறது நல்லது தானே. சப்போஸ் நம்மள்ட்ட நம்மளுடைய பெற்றோர்கள், குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு பையன், உங்களுடைய அப்பா இருக்கார், நீங்கள் நாற்பது வயசு கடந்துட்டீங்க, உங்கள் அப்பா ஒரு அறுபத்தஞ்சு வயசு கடந்துட்டாரு, நீங்கள் மீனராசி, அப்பாவுக்கு செய்ய வேண்டிய மருத்துவ செலவுகள் நீங்கள் செய்யணும் ஆகும். நீங்கள் அவுட் ஆஃப் செஷனில் இருக்கீங்க, திடீர்னு அவருக்கு உட உடல் அசௌக்கியம் ஏற்படும், உங்களுக்கு இந்த டென்ஷனில் வருவீங்க, சரீர உபாதைகள் வரும், டெஃபினட்டாக வரும். அதே மாதிரி உங்கள் அப்பா மீன ராசியில் இருக்கார், நீங்கள் வேறு ராசியில் இருக்கீங்க, அவர் கொஞ்சம் சஃபரிங் இருக்கிறாரு, அவர் நம்ம கான்சன்ட்ரேட்டாக பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதே மாதிரி தான் சொல்லணுமே ஒழிய வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி நல்ல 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 பொருளாதார தொழில் சார்ந்த இப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பத்தாம் வீட்டை பார்க்குறாரு சனி பகவான். தொழிலில் நிறைய சிந்தனைகள் நமக்கு வரணும், வரும், வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறச்ச நாம் அதெல்லாம் நம்ம மாறுபடணும் இல்லையா? அதே மாதிரி சில சில ஒரு விவாதங்களையும் வாதங்களையும் தவிர்த்துட்டோம்னா, விவாதங்களையும் வாதங்களையும் தவிர்க்கணுங்கிற, வார்த்தை தடிப்பும் தவிர்க்கணுங்கிற. வார்த்தை தடிப்பை தவிர்க்கிறதுக்கு என்ன ரீசன்?
நியாயமாக நாம் என்ன நினைக்கிறோம்னா, வாக்குஸ்தானம்ங்கிறது உங்களுக்கு மேஷம், மேஷத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் உட்கார்றாரு. அதனால இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா நீங்கள் ராஜா. ஸோ எப்போதுமே எல்லா காலகட்டத்திலையுமே மீனராசி என்பவர்கள் ஒரு கான்சியஸாக இருக்கக்கூடிய ராசியில், ஏன்னா மீனத்தில் தான் வந்து ஒரு கிரகம் உச்சன், ஒரு கிரகம் நீச்சன். உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான் உச்சன், புதன் பகவான் நீச்சன். ஆனால் குருவோட வீடு. ரெண்டு கிரகங்கள் ரொம்ப விசேஷமான கிரகங்கள். புத்தியை கொடுக்கக்கூடியவர் பகவான் புதன், புத்தியினால சம்பாதித்து கொடுக்கக்கூடியவர் பகவான் சுக்கிரன். இவங்க ரெண்டு பேருமே இங்கே உச்ச நீச்சன் பெறுறாங்க. யார் வீட்டில்? குரு வீட்டில். அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஆதிபத்தியம்னா லாபஸ்தானத்தையும் கொடுக்கக்கூடியவர். ஸோ ரொம்ப சுருள் சுருளாக போகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுதான் உண்மை. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜோதிடத்தை பக்குவப்படுத்திக்கிட்டீங்க, நீங்கள் பழகிட்டீங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ராஜா, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஆகையினால ஜோதிடத்தை இப்படித்தான் பண்ணணுன்ற மாதிரி இல்லை, இப்படியும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆகையினால வலுவான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு மீனராசி என்பவர்கள் ரொம்ப சிறப்பான ஒரு ஜென்ம சனியை நீங்கள் ஃபேஸ் பண்ணி வெற்றி அடைய போகிறீங்க. சரீரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கால் ஒரு முன்னெச்சரிக்கைங்கிறது இருக்கணும். அதனால நீங்கள் அதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிங்க. எஜுகேஷனில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான ஸ்டஃப் அதிகமாக போடணும், இது யதார்த்தம். அதுக்கடுத்து அதை தாண்டி இருக்கக்கூடியவங்க, அதுக்கான உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, அதில் இருக்க சின்ன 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 டி டிஸ்டர்பன்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுங்க, கவலையே இல்லை, பயப்பட வேண்டாம். நம்மளுடைய பெரும்பாலான நிறைய அனுகிரகங்களை பெறக்கூடியவர்கள், பெரிய மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் குரு பகவான் ராசியாக இருக்கிறதுனால, குரு மூணில் இருக்கிறதுனால அடுத்த பயிற்சி நான்காம் வீட்டுக்கு வரும்பொழுது இன்னும் நல்ல சிறந்த ஒரு பலனை அனுபவிப்பீர்கள், அனுபவிக்கணும். அதுதான் உண்மை. இப்போ இந்த இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சனி பயிற்சியினால நம்ம கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னு கேட்கறது தானே வந்திருக்கீங்க. அதுதானே இந்த நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக சனி பகவானால் இருக்கக்கூடிய நன்மையான பலன்களை, இன்னும் சொல்லப்போனால் ஜென்ம சனியினால் இருக்கக்கூடிய சிரமங்களை குறைச்சி நல்ல விதமான பலனை பார்க்கலாம். கவலை வேண்டாம். திருமண வைபவங்கள் எட்டக்கூடிய வயதை ஏற்றக்கூடிய திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு. காரணம், மீனராசிக்கு ஏழாம் வீட்டில் சனி பகவான் பார்வை வந்து கன்னியை பார்க்கறதுனாலையும் குரு பகவான் கன்னியை பார்க்கறதுனாலையும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மீனராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி ஏன்னா கண் குழந்தை கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறக்கணுங்கிறதுக்கான வாய்ப்பு, ஜீவனங்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் நல்ல சிந்தனை, நல்ல விதமான ஒரு பொருள் அமைப்புகள் உண்டு. அதனால எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் எல்லா விதத்திலையுமே நமக்கு கிடைக்கும். சிந்தனைகள் மேலோங்கி நிற்கும். ஜென்ம சனி அப்படிங்கிறத கண்டு பயப்பட வேண்டாம். ஏற்கனவே நீங்கள் வந்து சனி பகவான் கோயிலுக்கு போகிறது வழக்கமாக வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக அதுவே போதுமானது. இல்லை இது இல்லை சார் நான் போகலை அப்படின்னா வழக்கப்படுத்திங்க. சனி பகவானை வழக்கப்படுத்திக்கிறது ரொம்ப சிந்தனை, நல்ல சிந்தனை. அதற்கு கோயிலுக்கு போகிறதுங்கிறது பெரும்பாலான நமக்கு மாற்றத்தை கொடுக்குங்கிறத சொல்லி ஜென்மசனினால் நீங்கள் அசௌரி அடையலை, அடைய மாட்டீங்க. பொருளாதாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏதாவது வீடு நிலங்கள் வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. இல்லை ஏற்கனவே கட்டிகிட்டு இருக்கிற வீடு, இல்லை நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அதனால் அதுலேருந்து பணம் எடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பொருள் நெருக்கடின்னு ஒன்று வரும். ஆனால் ரன்னிங் கேபிட்டலுங்கிறதுல போய் நம்ம வந்து கை வைக்காமல் இருக்கக்கூடிய எவ்வளோ சேவிங்ஸ் இருக்கோ அதை நீங்கள் வந்து கட்டுறது தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானமும் அப்படி சிறப்பாக இருக்கணும். வாக்குஸ்தானங்கிறது வந்து ரெண்டாம் வீடு மேஷம், அவர் தான் வந்து பூமி நாயகன். கவனமாக அந்த இடத்துல கையாண்டீங்கன்னா எல்லா விதமான இகபர சுகங்களும் நீங்கள் பெறலாம். ஆனால் ஜென்மசனிங்கிறது, ஏன்னா ஜென்மசனி முடிஞ்சோன்னே திரும்ப உங்கள் ரெண்டாம் வீட்டில் தான் அவர் வருவார். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் முடிய ஜென்மசனியில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஜென்மசனிங்கும்போது சரீரத்தில் இருக்கக்கூடிய கான்சியஸ் இருக்கணும். அதை கவனமாக பார்த்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் வாய்ப்பு இருக்கிறதுல அருகாமையில் உள்ள சனி பகவானை நீங்கள் வந்து சனிக்கிழமையில தரிசனம் பண்ணுறது, குறிப்பாக மாலை வேளையில் தரிசனம் பண்ணுறது, முடிந்தால் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. முடியாதவர்கள் ஏதாவது ஒரு கற்பூரம் பொருத்திட்டு வரலாம். வழக்கப்படுத்திங்க சனி பகவானை தரிசனம் பண்ணுறது. ஒரு வாரம் போனேன், அந்த வாரம் போக முடியல, தடை ஏற்பட்டு போச்சு அப்படிங்கிறத சொல்லாதீங்க. தடை ஏற்பட்டாலும் தப்பில்லை, அடுத்த வாரம் போங்க. ஒரு வாரம் போகாததுனால எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஒன்றுமே ஆகலை, நல்லா தானே இருக்கேங்கிற மாதிரியான விவாதத்துக்கு வராதிங்க. உங்களை தடைப்படுத்த வேண்டிய இந்த கிரகம், அதனால் தடைப்படுத்துவார். தடையை நீங்கள் தொடர்ந்தீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான சிரமத்தை கொடுப்பார். தடையை தொடராமல் போன வாரம் வரல மன்னிச்சுக்கோ, நான் இந்த வாரம் வந்துட்டேங்கிறத சனி பகவான்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அனுகிரகத்தை பண்ணுவார். அதுதான் முறை, யாருக்காக இருந்தாலும் அதுதான் முறை. அவர் உங்களுக்கு வரவிடாத அளவுக்கு பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டா நீங்கள் நன்மையை அவர் கொடுக்கணும். நீங்கள் அவரை போய் இப்போ பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கணும். அதற்கு சில தடைகளை அவர் கொடுப்பாரு. அதை மீறி போகும்போது தான் அந்த எஃபர்ட்ஸு உங்களுக்கான அந்த ரிசல்ட் கிடைக்குங்கிறத சொல்லி எல்லா விதமான சௌரியங்களையும் சனி பகவான் உங்களுக்கு வழங்குவார், வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் வேண்டுதலோட எல்லா விதமான இகபர சுகங்களையும் மீனராசி என்பவர்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் சந்தி. நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.